ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Nifty போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். எஸ்டர்டே Nifty prediction tomorrow வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். ஸ்பாட் க்ளோசிங் பேஸ் பண்ணி நூறு point in the money call and in the money put வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த செலெக்ஷன் ஆஃப் ஸ்ட்ரைக் ப்ரைஸோட லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அதில் எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். அண்ட் சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டு, இது வந்து வீக்லி ஃபியூச்சர். நமக்கு வந்து மந்த்லி ஃபியூச்சர் நம்ம வந்து இருக்கும், பட் ஆனால் வீக்லிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் வந்து இருக்கு ஓகேங்களா. ஸோ அதை வந்து டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எஸ்டர்டே Nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா க்ளோசிங் வந்து twenty five thousand nine hundred கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. அப்படி க்ளோஸ் ஆகும்போது நம்ம ஏடிஎம்மா இதை கன்சிடர் பண்ணி ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்திருந்தோம். Hundred point in the money call twenty five thousand eight hundred call ஆப்ஷனையும் twenty six thousand put ஆப்ஷனும் வந்து நம்ம எடுத்திருந்தோம் ஓகேங்களா. ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ல நம்ம லெவல்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்ட் ஓப்பன் பண்ணிப்போம். சார்ட் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்துக்கோங்க ஓகேங்களா. Twenty five thousand eight hundred call and six hundred put option. So நம்ம லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் நமக்கு மார்க்கெட் வந்து பை ஆகணும் அப்படின்னா நமக்கு கால் ஆப்ஷன் ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே வந்து ட்ரேட் ஆகணும். அதாவது டூ ஃபார்ட்டி லெவல் ஆர் ஒன்னுக்கு மேலே வந்து ட்ரேட் ஆச்சுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து பை சைடில் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் வந்து ரிவர்சல் வரும் அப்படிங்கிற சொல்லியிருப்போம். அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சப்போர்ட் லெவல் எஸ் ஒன் வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ வந்து கொடுத்துருந்தோம். இது வந்து as per yesterday closing base பண்ணி இருக்கிற லெவல்ஸ் ஓகேங்களா. நமக்கு லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் டிகே ஆகுறதுனால கொஞ்சம் லிட்டில் பிட் வந்து சேஞ்சஸ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ டூ அப்படிங்கிற லெவலில் வந்து நமக்கு ரியாக்ஷன் வந்து கொடுத்தது. என்ன இந்த ஒன் ஜீரோ டூ அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த ஒன் ஜீரோ டூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல இந்த இடத்துல தான் நம்ம வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். சிந்தட்டிக் ஃபியூச்சர் க்ளோசிங் வந்து twenty five thousand nine zero டூவில் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. நம்ம சூஸ் பண்ணியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து twenty five thousand eight hundred strike price வந்து எடுத்திருந்தோம். ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ டூ அப்படிங்கிற லெவல் வந்து கிரியேட் ஆகுது. ஓகே, ஸோ அந்த ஒன் ஜீரோ டூ அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிந்தட்டிக் ஃபியூச்சரா ஆப்ஷன்ஸ்லேயும் வந்து நமக்கு கிரியேட் ஆகுறது. ஓகே, அப்போ இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா பை ஆகும் அப்படிங்கிறது தான் லாஜிக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே. இப்போ நமக்கு வந்து சூஸ் பண்ணியிருந்த இந்தி மணி கால் ஆப்ஷன் என்ன ஆகுது, ரெசிஸ்டன்ஸ் ஒன்ல நமக்கு ரிவர்ஸ்ல ஆகுது ஓகேங்களா. ரிவர்ஸ்ல ஆயிட்டு நமக்கு இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பை ஆகுது. பை ஆயிட்டு நமக்கு ஆர் ஒன் வரைக்கும் போகுது இது. ஓகே, புட் ஆப்ஷன் வந்து ஆர் ஒன் இரநூத்தி ஆறு ரூபா அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம், அது வரைக்கும் போகுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரிஜெக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் ஏர்லியரா ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் க்ளோசிங்ல நம்ம ட்ரேட் எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து க்ளோசிங் பேஸ் பண்ணி நமக்கு வந்து எது ஏடிஎம்மா வந்து இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் நைன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஏடிஎம்மா இருக்குது. அப்போ இந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ டூக்கு மேலே வந்து இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும் அப்படிங்கிறது தான் லாஜிக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒன் ஜீரோ டூக்கு மேலே வந்து இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். Okay, A T M call. So A T M call வந்து ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ டூக்கு மேலே வந்து இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா call option I T M call I T M call வந்து ஆர் ஒன்னு டார்கெட் ரீச் ஆகும்போது இதை எக்ஸிட் பண்ணிக்கணும். ஏடிஎம்க்கு வந்து டார்கெட் கிடையாது, நம்ம வந்து ஐடிஎம்க்கு தான் டார்கெட் வந்து சொல்லியிருக்கிறது. ஓகேங்களா? ஏடிஎம்ல வந்து full and full time value மட்டும்தான் இருக்கிறதுனால நம்ம ஏடிஎம் பெருசாக கன்சிடர் பண்ண மாட்டோம். So once I T M target reach பண்ணதுமே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர்னா என்ன? அதாவது சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபியூச்சர் பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி இதில் வந்து த்ரீ மந்த்ஸ்க்கான கான்ட்ராக்ட் வந்து இருக்குதோ அதே மாதிரி நமக்கு வீக்லிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபியூச்சர் வந்து இருக்குது. வீக்லி ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால வீக்லி ஃபியூச்சர் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ இதில் வந்து மந்த்லி எக்ஸ்பைரியில் நமக்கு எப்படி மூணு மாதம் கான்ட்ராக்ட் வந்து இருக்குதோ, ஸோ அந்த மூணு மாதம் கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த்து மந்த்லி எக்ஸ்பைரி அன்னைக்கு இது வந்து spot is equal to future அப்படிங்கிற மாதிரி முடியும். கரெக்டுங்களா? நமக்கு வந்து மந்த்லி ஆப்ஷனும் வந்து இருக்குது, மந்த்லி ஃபியூச்சர் இருக்குது. அப்போ மந்த்லி ஆப்ஷன் இருக்கும்போது மந்த்லி ஃபியூச்சர் இருக்குது. அப்போ வீக்லி ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வீக்லி ஃபியூச்சரும் வந்து இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சார்ட் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு மந்த்லி ஃபியூச்சர் சார்ட் வந்து மூணு மாதம் கான்ட்ராக்ட் சார்ட் வந்து இருக்கும். அதாவது nifty ஸ்பாட் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நமக்கு வந்து மந்த்லி ஃபியூச்சர் சார்ட் வந்து இருக்கும். அது வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டோட நமக்கு ஃபியூச்சர் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே வீக்லி ஃபியூச்சர் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. ஆனால் சார்ட் ஃபார்மேட்ல வந்து நமக்கு கிடைக்காது. அது நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் மூலமாக தான் நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஸோ அது எப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸ்பாட் எங்கே க்ளோஸ் ஆயிருக்குது அப்படிங்கிறத பாருங்க. Twenty five thousand seven twenty டூவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம ஏடிஎம்மும் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand seven hundred அப்படிங்கிற ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் க்ளோசிங் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குது பாருங்க. இப்போ க்ளோசிங் ப்ரைஸ் செட்டில்மெண்ட் அனௌன்ஸ் ஆகல, எல்டிபி வச்சு கால்குலேட் பண்ணிக்கலாம்.
ஆப்ஷன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். எக்ஸ்பைரி டேட் வந்து இந்த கரண்ட் வீக் நவம்பர் ஃபோர்த் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். வீக்லி ஃபியூச்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து twenty five thousand seven hundred வந்து எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ அப்படி எடுத்தீங்கன்னா இப்போ எல்டிபி தான் இருக்குது. நமக்கு செட்டில்மெண்ட் வந்து இன்னும் அனௌன்ஸ் ஆகலை, அதனால இது விட்டுருங்க. கால் ஆப்ஷன் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. புட் ஆப்ஷன் ஃபிஃப்டி டூவில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேல்குலேட் பண்ணிக்கோங்க. One sixty five minus fifty two, so நூற்றி பதிமூணு ரூபா வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதை என்ன பண்ணணும், ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஆட் பண்ணணும். இப்போ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எது, twenty five thousand seven hundred. காலுக்கும் புட்டுக்கும் difference வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு ரூபா. இதை வந்து ஆட் பண்ணீங்கன்னா twenty five thousand eight thirteen அப்படிங்கிறது உங்களுக்கு வீக்லி ஃபியூச்சராக வந்து இருக்கும். ஓகேங்களா? நமக்கு வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது எயிட் தேர்ட்டீனில் வந்து முடிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? வீக்லி ஃபியூச்சர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் தேர்ட்டீனில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது. இது வந்து நம்ம கேல்குலேஷன் மூலமாக தான் நம்ம வந்து கொண்டு வர முடியும். அதை வந்து ஒரு கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷனாக வந்து கொடுத்துருக்குறேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேட் பண்ணுறது கிடையாது. வீக்லி ஆப்ஷன்ஸில் தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறோம். ஸோ அதனால நமக்கு ஸ்பாட்டு இனிமேல் தேவைப்படாது. ஓகேங்களா? ஸ்பாட்டை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீக்லி ஃபியூச்சரோட லெவல் வந்து எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வீக்லி ஃபியூச்சர் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிட்டு மேலே போகுது. இது ஏன் பாதியில் ரிட்டர்ன் ஆச்சு அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். Twenty five thousand eight hundred in the money call அதோட ஆர் ஒன்ல வந்து ரிஜெக்ஷன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து டவுன் ஆகும் அப்படிங்கிறது சொல்லியிருப்பேன். ஸோ அதனால மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் எது வரைக்கும் வரும் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் வரும். இன்கேஸ் இதை பிரேக் பண்ணுச்சுன்னா அடுத்து வந்து ஆர் ஒன் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணும். ஓகேங்களா? ஆர் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து நமக்கு ட்ரேட் ஆகிட்டு க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் நடந்திருந்தது. ஸோ நம்ம ஏன் இந்த வீக்லி ஃபியூச்சருக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ணணும். ஏன் அப்படின்னா நமக்கு மந்த்லியில் வந்து பார்த்தீங்கன்னா spot is equal to future அப்படிங்கிற மாதிரி வந்து முடியுது. ஓகேங்களா? ஸோ அப்படி முடியும் போது நம்ம வீக்லி ஆப்ஷன்ஸ்க்கு வந்துருங்க. நம்ம ஆப்ஷன்ஸில் தான் நம்ம ட்ரேட் பண்ணுறோம். இப்போது இந்த வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது எங்கே க்ளோஸ் ஆகுதோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வீக்லி ஸ்பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து க்ளோஸ் ஆகும். ஓகே, ஸ்பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே தான் வந்து க்ளோஸ் ஆகணும். அது வந்து லாஜிக்கு. அப்போது நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், A T M call option, A T M call வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். எது ஏடிஎம் புட்டோட அதிகமாக தான் உங்களுக்கு கால் ஆப்ஷன் இருக்கும். ஸோ எப்படி நமக்கு வந்து மந்த்லியில் வந்து ஸ்பாட்டோட ஃபியூச்சர் ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குதோ அதே மாதிரி இந்த இடத்துல வீக்லி ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம் கால் ஆப்ஷன் ஏடிஎம் புட்டோட அதிகமாக இருக்கும். அதுதான் வந்து லாஜிக். ஓகேங்களா? ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வர்றது தான் நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஆட் பண்ணோம்னா அது சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து வரும். ஓகேங்களா? இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல end of the expiry close ஆகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு A T M call and A T M put ரெண்டுமே வந்து ஜீரோ ஆகணும். புரியுதுங்களா? ஏடிஎம் காலும் ஏடிஎம் புட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆகணும். அதுதான் லாஜிக்கு. அப்போது உங்களுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த வீக்கெண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எக்ஸ்பைரி டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சரி காட்டணும். ஸோ அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே கால் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கிறது காரணம். ஸோ இது வந்து நம்ம வீக்லி ஃபியூச்சராக எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேண்டில் ஸ்டிக் ஃபார்மேஷனில் வந்து வச்சு நம்ம அதில் தான் supportandresistance வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களோட டவுட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கண்டென்ட்டை மேக் பண்ணி நான் வந்து அப்லோட் பண்ண பார்க்குறேன். So thank you very much. Have a nice day.